ethirneechal serial அவசர அவசரமா முடிய போறத பத்தியும் இவ்ளோ அவசரமா முடிய என்ன காரணம் அப்படிங்கறத பத்தியும் முதல் முறையா இப்போ இந்த சீரியலோட டைரக்டரான திருச்செல்வம் அவர்களே ரொம்ப வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இப்ப இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவியோட நம்பர் 1 சீரியலா பல வாரம் டிஆர்பில டாப்லயே இருந்த சீரியல் தான் எதிர்நீச்சல். இந்த சீரியலோட கதை தமிழ்நாட்டுல இருக்க எல்லா குடும்பத்துக்கும் பொருந்துற மாதிரியே இருக்கனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை ரொம்பவே கனெக்ட் பண்ணி பார்த்தாங்க. அதுலயும் குறிப்பா ஆதி குணசேகரனா நடிகர் மாரிமுத்து அவர்கள் வாழ்ந்துட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். ஆனா இதே எந்த அளவுக்கு இந்த சீரியலுக்கு பாசிட்டிவா இருந்துச்சோ அதுவே அவரோட திடீர் மறைவுக்கு அப்புறம் பெரிய நெகட்டிவா ஆயிடுச்சு. அதனால வேற வழியே இல்லாம சீரியலை அடுத்த ஒரு சில எபிசோடோட முடிக்க போறாங்க. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஏன் நல்லா போயிட்டு இருக்க சீரியலை இப்படி முடிக்கிறீங்க, அப்படி என்ன சீரியல் முடிக்க அவசரம் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் உங்களை மிரட்டி ஏதோ சீரியலை முடிக்க வச்சாங்களா இல்ல ஏமாத்தி ஏதோ முடிக்க வச்சாங்களான்னு பல கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி டைரக்டர் திருச்செல்வம் அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்நீச்சல் சீரியலை எடுக்கும் போது நான் பார்த்த சில உண்மையான கேரக்டர்ஸை வச்சுதான் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். அது தமிழக மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. அவங்க காட்டின ரெஸ்பான்ஸ் நான் நினைச்சு பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு. மெயினா நடிகர் மாரிமுத்து சார் ஆதி குணசேகரன் கேரக்டரை நான் எந்த அளவுக்கு எழுதணும் அதை விட 100 மடங்கு அதிகமா பண்ணி மொத்த சீரியலோட ரேஞ்சும் எங்கேயோ கொண்டு போயிட்டாரு. ஆனா அவர் போனதுக்கு அப்புறம் அந்த கேரக்டரும் ஒரு மாதிரி ஆகிருச்சு. என்னதான் வேலா ராமமூர்த்தி சார் நல்லாவே பண்ணாலும் ஆதி குணசேகரனா நடிகர் மாரிமுத்து சார் பண்ண சில விஷயங்களை யாருனாலையுமே மறக்க முடியாதுங்கிற மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. சீரியலும் தொடர்ந்து டிஆர்பில கம்மியா தான் வந்துட்டு இருக்கு. எனக்கும் அடுத்த இதுல பண்ண ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் சீரியலை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டோம். மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல, யாரும் என்ன மிரட்டவும் இல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வேற சில ஐடியாலாம் இருக்கு, கூடிய சீக்கிரமே மீண்டும் ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ல வந்து உங்களை என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க டைரக்டர் திருச்செல்வம் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் எதிர்நீச்சல் சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.